ஜெய் பகவதி. உடல் பிணிகள் தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாத இருக்கு, மாற்றி மாற்றி எல்லாருக்கும் ஒரு இதாக இருக்குது அப்படின்னா, ஒரு எளிமையான மிக எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, பசுமாடு கட்டியிருக்கக்கூடிய இடத்துல, பசுமாடுக்குன்னு ஒரு கொட்டா இருக்கும், இல்லைன்னா சில மரத்துங்கீழ அது மாதிரிலாம் கட்டியிருக்கும். அந்த மாதிரி இடம் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்ச நேரம் தினசரியாகவே பொதுவாகவே அந்த இடத்துல உட்கார்ந்தாவே 33 கோடி தேவர்கள் அதில் இருக்கிறதாக ஒரு சாஸ்திரங்கள், அதனுடைய அனுகிரகம் கிடைக்கும். பொதுவாக அதுக்கு இது மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு உடல் சரி உடல் முடியாதவா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து உட்காந்து 2 விளக்கு அகல் விளக்கில் ஒன்று கிழக்கு பார்த்து ஒன்று மேற்கு பார்த்து அந்த மாடு கட்டிருக்கக்கூடிய இடத்துல 3 எண்ணெய் கலந்து, விளக்கெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், இந்த 3 எண்ணெயும் கலந்து தீபம் ஏற்றி வழிபட்டுனுவாங்க. உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை ஒரு 11 தடவை 21 தடவை டெய்லி சொல்லிடுவாங்க. நல்லது நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம் நல்லதே நடக்கும். ஜெய் பகவதி.